ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரசே நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஹாய் ஃப்ரெண்ட்ஸை வந்து நீ திருடி இருக்க, நான் காப்பிரைட் போடுவேன்.
நீ புஷ்டங்க, நான் திருடல, காப்பிரைட் தானே, புதுசாக வர சேனலுங்க காப்பிரைட் இப்படியே கொடுத்துடாதீங்க, பாவம் நாளாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படம் Netflix இல் வெளியாகிற இந்திய திரைப்படம் Dhoom Dhaam. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ ஒரு வெட்டினரி டாக்டர், ரொம்ப நல்லா பையனாக இருக்கார். நம்ம ஊர் பாஷையில் சொன்னால் தயிர் சாதமாக இருக்கார். இந்த காலத்தில் நல்ல பசங்க எங்கே பொண்ணு கிடைக்க போகுது? அந்த லாஜிக் படி ஹீரோ யாரும் லவ் பண்ணாமல் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணலாம்னு முடிவு பண்ணுறாரு. ஹீரோயினும் ரொம்ப நல்லா பொண்ணாக இருக்க, மேட்சிங் மேட்சிங் ஆகிடுது. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு ஒரு கும்பல் வந்து சார்லியை குடு சார்லியை குடுன்னு சொல்லி ஹீரோ மிரட்ட, ஹீரோ நேக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்பா வரது குட்டி சமையல் கட்டு இப்போ நீ அப்படிங்கிற மாதிரி திரு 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 முழிக்கிறாரு. அதை பார்த்து ஹீரோயின் காண்டாகி சைலண்டாக இருந்த அந்த பொண்ணு திடீர்னு சந்திரமுகியா மாதிரி அவங்கள தாக்க வந்த கும்பலை இவங்க அழிச்சு போட்டுட்டு தப்பிச்சிடுறாங்க. இந்த சேசிங்கில் போலீஸும் நுழைய முக்கோண காதல் கதை மாதிரி முக்கோண சேசிங் ஒன்று நடக்குது. படத்தோட ஒன்லைன் ரொம்ப சிம்பிள். காலங்காலமாக ரகட் பாய்க்கு தான் சாஃப்டான பொண்ணை மேட்ச் பண்ணி படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் எவால்வ் ஆகி ஒரு ரகட் கேர்ளுக்கு ஒரு சாஃப்ட் பாயை மேட்ச் பண்ணி ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் ஸ்டைலில் இந்த படம் ஒரே நைட்டில் எடுத்திருக்காங்க. ஒரு சேசிங் த்ரில்லரை அப்படியே ஒரு ரொமான்டிக் காமெடியாக மாற்றி விட்டதுனால இந்த படம் சூப்பராக கிளிக் ஆகுது. படத்தோட மெயின் பலமே ஹீரோவும் ஹீரோயினும் தான். ஹீரோவாக பிரதீக் காந்தி, ஹீரோயினா யாமி கௌதம். ரெண்டு பேரும் தூள் கிளப்பியிருக்காங்க. யாமி கௌதம் ரொம்ப நல்லா நடிக்கக்கூடிய ஆக்ட்ரஸ். தன்னை ஏமாத்திட்டதை ஹீரோ சொல்லும்போது அவங்க வெடிச்சு பேசுகிற அந்த சீன் சூப்பராக இருந்துச்சு. பொண்ணுங்களோட கஷ்டத்தை ஒரு 5 நிமிஷம் அசால்ட்டாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. வழக்கமாக ஹீரோ தான் ஹீரோயினை காப்பாற்றணும். ஆனால் இந்த படத்தில் ஹீரோயின் தான் ஹீரோவை காப்பாற்றிட்டே இருக்காங்க. நம்ம தமிழில் ஏற்கனவே ஒரு படம் பார்த்துருப்போம், கட்டா குஸ்தின்னு. ஹீரோயின் ரொம்ப ஒரு மாதிரி ஃபைட்டராக இருப்பாங்க, ஹீரோ கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி காட்டுவாங்களே, அதே ஸ்டைல் படம். ஆனால் அது ஒரு ஒன் நைட்டில் நடக்கிற ஒரு சேசிங் த்ரில்லர் காமிச்சு சும்மா ஜாலியாக எடுத்திருக்காங்க. படத்தோட காமெடி சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே ஹீரோ பிரதீக் காந்தி கையில், அதுவும் அவர் சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்ஸில் அண்டர் ப்ளே பண்ணியிருந்தாலும் ஒய்ஃபோட வைப் பண்ணிகிட்டே இருப்பார். அதுலேயும் ஒரு ஸ்ட்ரிப்டி சீன் வரும். வழக்கமாக பொண்ணுங்களை தான் கவர்ச்சியாக காட்டுவோம், இந்த வாட்டி பசங்களை கவர்ச்சியாக காட்டுவோம்னு சொல்லி களத்தில் இறங்கியிருக்காங்க. பெண் உரிமை, பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மொக்கா போடாமல் பெண்களால் எதுவும் முடியுங்கிறத ரொம்ப ஜாலியான ஒரு படத்தில் சொல்லி ஐஸ்கிரீம் கொடுக்குற மாதிரி நம்மளுக்கு கொடுத்து ஈஸியாக புரிய வைக்கிறாங்க. காமெடிலையும் சரி ஆக்ஷன்லேயும் சரி ஆண் வேற பெண் வேறெல்லாம் இல்லை, பெண்களாலையும் ஆக்ஷன் காமெடியில் வெளுத்து எடுக்க முடியும் அப்படிங்கிறத யாமி கௌதம் இந்த படத்தை சூப்பராக ப்ரூஃப் பண்ணுறாங்க. எனக்கு சார்லி யார்கிட்ட இருக்குங்கிற சஸ்பென்ஸ் ஆரம்பத்திலே தெரிஞ்சிட்டதால படத்தை பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எதுவும் ஃபீல் ஆகலை. ஆனால் தோராவால் கண்டுபிடிக்க முடியல, அவங்க சும்மா ஜாலியாக தான் படம் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாம், படம் பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு என்னால் அனலைஸ் பண்ண முடியல. படம் பார்க்கும்போது எக்ஸ்ப்ளோர் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்துட்டு படத்தை படமாக பாருங்கள்.
எக்ஸ்ப்ளோர் பண்ணிங்கன்னா அடுத்து என்ன அடுத்து என்ன கண்டுபிடிச்சிட்டா நமக்கு இன்ட்ரெஸ்ட் போய்டும்ல. அதனால தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை.
நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணல, ஆனால் படம் பார்க்கும்போது படம் எப்படி போகுங்கிற சீன் ஈஸியாக கெஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்றும் பெருசாக ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இல்லைங்கிறது என்னோட பாயிண்ட்டு.
சரி, இருந்துட்டு போட்டோம், படம் பாருங்கப்பா.
எனக்கு என்னமோ மிட் போர்ஷன்லாம் ஏதோ ஜவ்வு மிட்டாய் வாசனை தான் ரொம்ப அடிச்சு. இதையாடா இவ்வளோ நேரமாக தேடுறீங்கன்னு நடுவில் கொஞ்சம் சும்மா இழு இழு இழுன்னு இழுத்துருப்பாங்க. எங்கெல்லாம் ஸ்க்ரீன் ப்ளே தொங்குதோ அங்கே ஒரு ஆக்ஷன் பிளாக்கை வச்சு மேட்ச் பண்ணிடுறாங்க. படத்தில் காஸ்டியூம் டிசைனுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா ஹீரோ ஹீரோயினும் ஒரே காஸ்டியூமே நைட்டு ஃபுல்லாக சுற்றுறாங்க. அதுலேயே தான் அவங்க படத்தையும் முடிச்சிடுறாங்க. இந்த படத்தில் இருக்க ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த படம் ஐட்டம் சாங் இல்லாத சுந்தர்சி படம். சுந்தர்சி படம்லாம் எப்படி ஜாலியாக போகுமோ அதே மாதிரி ஒரு ஜாலியான படம், அவ்வளோதான். படத்துக்கு தமிழ் டப்பிங் இருக்குது, அதனால் போர் அடிக்காமல் போகும். படத்தோட ரன்னிங்லேருந்து 2 மணி நேரத்துக்கு கம்மியாக இருக்கிறதுனால ஜாலியாக ஃபன்னாக ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். படம் காமெடி படம்னாலும் அடல்ட் காமெடி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் குழந்தைங்கள பார்க்குறத அவாய்ட் பண்ணிட்டுங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த படம் பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த படத்தில் வந்து ரொம்ப கருத்து சொல்கிறேன்ட்டு நம்மள யாரையும் டார்ச்சர் பண்ணாமல் ரொம்ப ஜாலியாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க.
கரெக்ட்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் the prince Dora.
Bye friends.
Bye friends.